பார்த்தோம் ஐநூற்றி பதினஞ்சு கணேசன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அஹ், அனாதை பிணங்கள் எல்லாம் எரிச்சு வர்றார். பல சோஷியல் சர்வீஸ் இந்த ஊரில் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் எல்லாம் போய் சூஸ் பண்ணுறீங்க? இப்போ அவருக்கு கூட அடுத்த ரெண்டாவது வீடு கட்டி கொடுக்குறதா ப்ராமிஸ் பண்ணி அதுக்கான பூமி பூஜை கூட பார்த்தோம்.
பூமி பூஜை என்னென்னா, பூ ஒரு புதிய தலைமுறை சேனலில் தான், அவர் நியூஸ் சேனலில் தான் பார்த்தேன். அது பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருந்தாங்க. அவர் எப்படியாப்பட்டவர், இது வரைக்கும் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த நியூஸ் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு சில சோசியல் ஆக்டிவிட்டிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நல்லா பண்ணுறோமே நம்மளுக்கு தோணும். நம்மளை விட வந்து ஒருத்தர் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஒரு காரை வச்சுக்கிட்டு அவர் வந்து அத்தனை பணங்களை ஏற்றிக்கிட்டு அவ்வளோ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. வயசு பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கும். அவருடைய வீடு இவ்வளோ ஹெல்ப் பண்ண ஒரு மனுஷனுடைய வீடு ஒன்றுமே டாப்பே இல்லை, உள்ளுக்குள்ளே தண்ணி. அவர் வந்து அவர் வாங்கின அவார்ட்ஸ் எல்லாம் கீழே இருக்குது. அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் போய் பார்க்கணுன்னு உடனே நான் அவர் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் அவர் கண் கலங்கள்லாம் பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் ஊருக்கே நான் நல்லது பண்ணுவேங்கண்ணா, எனக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரில கண்ணா அப்படின்னாரு. சரி எவ்வளோ ஆகும் இந்த வீடு கட்டி அது பண்ணோன்னா, அங்கே இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, சார் இந்த வீடை நல்லா கட்டி கொடுங்கன்னா ஒரு ஏழரை லட்ச ரூபாலேருந்து எட்டு லட்ச ரூபா கிட்ட ஆகும் சார். அப்புறம் உள்ள பொருட்கள் இதெல்லாம் வாங்கி போனோன்னா எப்படியும் ஒரு பத்து லட்ச ரூபா ஆகும்ண்ணா. நான் உடனே பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த மனுஷனுக்கு நல்லது பண்ணால் இன்னொரு நூறு குடும்பத்துக்கு நல்லது ந நடந்துடும், அவரால் நடக்கும். ஸோ அவருக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறது வந்து என்னுடைய பாக்கியம். ஹெல்ப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு அப்பாவுக்கு நான் என்ன பண்ண முடியுமோ கடவுள் நம்மளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஸோ உடனே அதை அதை நான் பண்ண சொன்னேன். அது கூட கம்மி தான் அவருக்கு. அவருக்கு இன்னொரு ஒரு நல்ல ஒரு கார் ஒன்று இருந்ததுன்னு வச்சிங்களேன், இன்னும் இன்னும் நிறைய உதவி செய்வார். இதை பார்த்துட்டு இருக்கிற இந்தியா கிளிட்ஸ் மூலியமாக பார்த்துட்டு இருக்க எல்லாருமே அவருக்கு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
நாங்கள் எல்லாருக்கும் நல்ல பொறுப்பு வந்து செய்வோம். இன்னும் எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுப்போம். ஐயாயிரம் ஒதுக்கி கொடுப்போம். எங்கள் வாழ்க்கையில பல தலைமுறை சொல்கிற அளவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க எங்கள் ரெண்டு பேரும்.